September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிக்கன் தம் பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படின்றத இன்றைக்கி வீடியோ போட போகிறோம். சிக்கன் தம் பிரியாணி பண்ணுறதுக்கு அரை கிலோ பாஸ்மதி ரைஸு கழுவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரை கிலோ பாஸ்மதி ரைஸ்க்கு அரை கிலோ சிக்கன் நம்ம ரெடி பண்ணணும். அரை கிலோ சிக்கன் அரை கிலோ ரைஸ்க்கு கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நான் சிக்கன் போட்டிருக்கேன். எதுக்குன்னா தம் பிரியாணிக்கு கிரேவி தனியாக ரைஸ் தனியாக வச்சு தான் நம்ம தம் பண்ணி பிரியாணி ரெடி பண்ண போகிறோம். அப்படி கிரேவி தனியாக பண்ணும்போது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சிக்கன் போட்டுட்டிங்கன்னாக்கா நம்ம சைட் டிஷ்ஷாக கொஞ்சம் கிரேவி நம்ம ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதை நம்ம தனியாக ரெடி பண்ண வேண்டாம். இந்த கிரேவிலேருந்தே கொஞ்சம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் சிக்கனும் கொஞ்சம் கிரேவியோட கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அதில் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். பிடிக்கலன்னா அப்படியே கூட வச்சுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றினீங்கன்னா நல்லா சால்னா மாதிரி நல்லாயிருக்கும். பிரியாணியில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போட்டிருக்கேன். கிரேவிலேருந்து நான் கொஞ்சம் எடுத்துப்பேன். அதனால் இதை இப்போ மேக்னேட் பண்ணிவிடுவோம். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் என்னென்ன போடணுன்றதை இப்போ பார்க்கலாம். இப்போ சிக்கனுக்கு தேவையான பொருளெல்லாம் போட்டுருவோம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நல்லா ஃபுல் ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 இல்லைன்னா 3 கூட போட்டுக்கிறேன். நான் சின்ன ஸ்பூனாக இருக்கிறதால 3 ஸ்பூனாக போட்டுக்கிறேன். 1 கப் தயிர் போட்டுக்கலாம். ஒரு லெமன் புழிஞ்சி வச்சுருக்கேன், எலுமிச்சை பழ சாறு, அதை இதில் ஊற்றிக்கலாம். தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், காரத்துக்கு இதை போட்டுக்கலாம் நம்ம. இது ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன். அதுக்கப்புறம் நம்ம கிரேவியில் செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். எடுத்த உடனே போட்டுறாதீங்க, அப்புறம் பிரியாணி ரொம்ப காரமாயிடும். நான் 1.5 ஸ்பூன் போடுறேன் இதுக்கு. அது மாதிரி கரம் மசாலா இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் போடுறேன். இது கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக இருக்குது பாருங்கள். தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து பிசைஞ்சி இதை வந்து ஒரு அரை மணி நேரம் இதை ஊறணும்.
சிக்கனை இது மாதிரி கலந்து எடுத்து வச்சுருங்க. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம ரைஸை வந்து ஒரு முக்கால் பாகத்துக்கு வேக வச்சு வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சாதம் வடிக்கிறதுக்கு தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். அதில் கழுவி வச்சுருந்த அரிசியை போட்டுடலாம். இது வந்து 75% வேகணும், அதுக்கு மேலே வேக வேண்டாம். முக்கால் பாகம் வெந்தாலே போதும். தம் வைக்கும்போது மீதி வெந்து போயிடும். இப்போ அரை ஸ்பூன் உப்பு அதில் போட்டுக்கோங்க. ஒரு டேஸ்ட்டுக்காக அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. கிரேவியில் மீதி நம்ம உப்பு போட்டிருப்போம். முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கிரேவி பண்ணுறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றுங்க. ஒரு 4 ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். எண்ணெய் நெய் ரெண்டுமே சூடாயிருச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிராம்பு ஏலக்காய் மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. ஒரு 7 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். எல்லாமே போட்டு தாளிச்சிடலாம். ஒரு 4 பெரிய வெங்காயம், ஒரு 4 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கிரேவி சால்னாவுக்கும் சேர்த்தே நம்ம செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சம் அதிகமாக தான் வெங்காயம் தக்காளி நான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் வந்து சைட் டிஷ்க்காக கொஞ்சம் சால்னா எடுத்துக்க போகிறேன் இல்லைங்களா, அதனால் அதுக்கும் சேர்த்தே வெங்காயம் தக்காளி போட்டிருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் அதிகமாக கிரேவி கிடைக்கும். பிரியாணிக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு சால்னாவுக்கும் கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம். இதில் 2 in 1 gravy. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாயும் சேர்த்தே போட்டிருக்கேன். ரெண்டுமே நல்லா வதங்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு சேர்த்து இது கூடயே வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இது மாதிரி வதங்கணும். இப்போ தக்காளியும் சேர்த்துடலாம்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கலந்து வச்சுருந்த சிக்கனை இதில் போட்டுருவோம். சிக்கனில் நம்ம எல்லாமே போட்டுட்டோம். காரம், மசாலா தூள் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். கரம் மசாலாலாம் போட்டு கலந்து வச்சிட்டோம். அதனால் எதுவுமே வந்து நம்ம எந்த பொடியுமே சேர்க்க தேவையில்லை. காரம் பத்தலைன்னா மட்டும் கொஞ்சமாக தனி மிளகா பொடி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் அந்த எண்ணெயிலே வதங்கணும் சிக்கனு, அப்போ தான் டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாமே அதில் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக சிக்கன் வேகிறதுக்கான தண்ணியும் அதில் சேர்த்துடலாம். கலந்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு பத்தலைனாலும் போட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. சிக்கன் வேகணும், கிரேவி திக்காகணும். சிக்கன் நல்லா வெந்துருச்சு, கிரேவியும் கொஞ்சம் திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கிறப்ப இறக்கிட்டிங்கனாக்கா சாதத்தில் கிளறும் போது சரியான டேஸ்ட்டு வராது. இப்போ தம் வச்சிடலாம். சாதத்தை தம் வச்சிடலாம். இப்போ பிரியாணி பாட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு கிரேவியை ஊற்றிடணும். பிரியாணி பாத்திரம் கொஞ்சம் சூடான உடனே கிரேவியை ஊற்றுங்க. சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக கிரேவி எடுத்து பரவலாக ஊற்றி விட்டுறணும். ஊற்றிட்டு அது மேலே இப்போ சாதத்தை ஒரு லேயர் வைக்க போகிறோம். ஒரு லேயர் வந்து கிரேவி, அது மேலே ஒரு லேயர் ரைஸ் வைக்கணும். இந்த ரைஸை ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கலாம். இப்போ பாதி போட்டுடலாம். இன்னும் ஒரு லேயருக்கு மீதி ஃபுல்லாக போட்டுடலாம். அரை கிலோ ரைஸ் தான், அதனால் ரெண்டு பாகமாக நம்ம பிரிச்சுக்கலாம். அதிகமாக இருந்தால் 3 பாகமாக கூட பிரித்து 3 லேயர் வைக்கலாம் நீங்கள். இப்போ திரும்ப சிக்கன் கிரேவியை கொஞ்சமாக ஊற்றி மேலே ஊற்றி விட்டுறலாம். இதை கொஞ்சம் சால்னாவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க, மறந்துடாமல். சிக்கன் சால்னா கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதி எல்லா கிரேவியுமே இப்போ ஊற்றிடலாம். இப்போ பாக்கி இருக்கிற மீதி ரைஸையும் ஃபுல்லாக போட்டுருங்க. சாதத்தை இது மாதிரி பரவலாக போட்டு விட்டுருங்க.
மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும், இல்லைன்னா ட்ரையாக இருக்கும். மேலே கொஞ்சம் சன்ஃப்ளவர் ஆயில் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு 4 ஸ்பூன் நெய் மேலே ஊற்றி விட்டுருங்க. அப்போ தான் ட்ரை ஆகாமல் இருக்கும், அந்த சாதமும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ yellow food colour kesari powder தான் கலந்து வச்சுருக்கேன். எல்லோ கலர் கலந்து வச்சுருக்கேன் தண்ணியில், அதான் லேசாக ஊற்றிக்கோங்க. எல்லோ கலர் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சமாக மேலே ஊற்றி விட்டுருங்க. இப்போ நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு இது மேலே தூவிக்கலாம். கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக போட்டிருக்கேன். நிறைய போட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு நிறைய கொத்தமல்லி புதினாவாக எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சமாக குறைச்சி போட்டுக்கணும். ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கோம், மேலே கொஞ்சம் அலங்காரத்துக்கு போட்டுட்டு இப்போ தம் வைக்கிறது ரொம்ப சிம்பிளான மெத்தடு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி 2 லேயர் பேப்பரை இது மேலே போட்டுருங்க. நியூஸ் பேப்பர் நல்லா க்ளீனான பேப்பராக போட்டுட்டு இப்போ பிரியாணி பாட்டோட அந்த லிட்டை மேலே அப்படி வச்சுருங்க. வச்சுட்டு சுற்றியில் எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா பேப்பரு, அதை வந்து நீங்கள் சிஸ்ஸரால் அழகாக கட் பண்ணிவிடுங்க. இல்லைனாக்கா அடியில் நெருப்பில் பட்டுடும். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு இதை அளவாக கட் பண்ணிவிடுங்க. இது மாதிரி அளவாக கட் பண்ணிவிடுங்க. கேப்பே இருக்காது, உள்ளே இருக்கிற ஸ்ட்ரீம் வந்து வெளியில் போகவே போகாது. இப்போ வெயிட்டுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு நம்ம பூண்டு இடிக்கிற கல் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே கவுத்தி போட்டுருங்க. இந்த மாதிரி மூடி இருந்தால் மட்டும், இந்த மாதிரி லிட்டு இருந்தால் மட்டும் சமமாக இருக்குது. இந்த மாதிரி மேலே அந்த லிட்டு மேலே அந்த பிடி இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி இல்லாமல் இருந்துச்சுனாக்கா நீங்கள் மேலே ஒரு வெந்நீர் ஒரு கிணத்துல போட்டு சுடு தண்ணி போட்டு அது மேலே அந்த கிணத்தை வச்சிடலாம். அது 20 நிமிஷத்தில் பிரியாணி ரெடி ஆகிடும். அடுத்தது நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக நம்ம கிரேவி கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. காரம் பத்தலைன்னா காரம் உப்பு இப்போ போட்டுக்கோங்க. ஏன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக காரம் உப்பை போட்டுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டிங்கன்னா சால்னா ரெடி. கொஞ்சமாக காரம் பத்தலை, அதனால் கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் நான் போட்டுக்கிறேன். போட்டு கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம இறக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி தம்மில் இருக்குது. ஒரு 20 மினிட்ஸ் கழித்து அதை காமிக்கிறேன் நான். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். தம் பிரியாணி, சிக்கன் தம் பிரியாணி கமகமன்னு ரெடி ஆகிடுச்சு. இந்த பேப்பர் பாருங்கள் எவ்வளோ ஈரமாக இருக்குன்ட்டு. அதில் மேலே இருக்கிற அந்த நீர் ஆவியெல்லாம் அது இழுத்துக்கும், சாதத்தில் ஊற்றாது, அந்த பேப்பரே எல்லாமே இழுத்துக்கும். இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம்.
நல்ல டேஸ்ட்டான சிக்கன் தம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.